சிக்கன் காட்டு வறுவலுங்க. வாங்க எப்படி பண்ணுறது பார்த்தலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் கொத்தமல்லியை வந்துட்டு இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் ½ கேஜி வாங்கியிருக்கேன். அதையும் வந்து மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன அப்படின்னா நல்லெண்ணெயும் வரமிளகா தாங்க. வரமிளகா வந்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். நல்லெண்ணெய் 50 கிராம் ஊற்றிட்டு அரைச்சி வச்ச அந்த விழுதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் விதை நீக்கி வச்ச வரமிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காட்டு வறுவல் அப்படின்னாலே அந்த பட்டை லவங்கம் கசகசா அந்த மசாலா தாங்க. அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூளையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்ட அப்புறம் கொதி வரும்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா சிக்கன் நல்லா வெந்துருங்க. பூவாட்டம் வெந்துட்டப்புறம் தண்ணியும் நல்லா சுண்டிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க இந்த சைட் டிஷ்ஷு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த டிஷ்ஷை வந்து மிஸ் பண்ணாதீங்க.